இந்த இன்சர்ட் query வந்து நம்ம 2-3 தடவை பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ எதுக்காக அப்படின்னு பார்த்தா வந்து ஒரு 2-3 ரோஸ் இன்சர்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அதை பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வேல்யூஸ் மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ணால் போதும். So name 2, name 3 and 1 2 3ங்கிற number change பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து இந்த demo.sql அப்படிங்கிற ஃபைலை சேவ் பண்ணியாச்சு. ஸோ இது எப்படி வந்து எக்ஸ்போர்ட் மூலமாக இந்த query execute ஆகுது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம MySQL GUI ப்ராம்ப்ட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த இடத்துல வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அப்படிங்கிற 2 ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதில் இம்போர்ட் அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து 2 ஆப்ஷன்ஸ் கேட்கும். அதாவது வந்து நம்ம ஜிப் ஃபைலாக எக்ஸிக்யூட் பண்ணுறோமா இல்லை வந்து SQL ஃபைலாக எக்ஸிக்யூட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்துல ஃபார்மேட்டில் வந்து நம்ம எது வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மகிட்ட SQL file இருக்கிறனால SQL அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணியாச்சு. சப்போஸ் நம்ம வந்து டெக்ஸ்ட்டோ இல்லை வந்து இன்டீஜர் அப்படின்னு சூஸ் பண்ணோம் அப்படின்னா வந்து நமக்கு கண்டிப்பாக அது வந்து அப்லோட் ஆகாது. தென் வந்து பைனரி, சப்போஸ் வந்து நம்ம ஒரு binary data zeros and ones இருக்கிற டேட்டாஸை மட்டும் நம்ம அப்லோட் பண்ணுறோம், டேட்டா பேஸில் இன்சர்ட் பண்ணுறோம் அப்படின்னா வந்துட்டு இந்த இடத்துல வந்து நம்ம பைனரி அப்படிங்கிற டேட்டா டைப் நம்ம சூஸ் பண்ணணும். ஸோ இப்போ வந்து நேம் நம்ம சூஸ் பண்ணுறனால வேர் கேர் அப்படின்னு கொடுத்துட்டோம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா வேல்யூஸ் வந்து மென்ஷன் பண்ணணும். ஸோ இப்போ வந்து நம்ம 15 அப்படின்னு சொல்லிட்டு வேல்யூ மென்ஷன் பண்ணியாச்சு. தென் வந்து டிஃபால்ட். ஸோ இப்போ வந்து டிஃபால்ட்டாக அந்த டேபிள் கிரியேட் ஆகிறப்போ வந்து நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது. ஸோ இப்போ இந்த ஆஸ் டிஃபைன்டு நல் அப்படின்னு கொடுத்தோன்னா வந்து நல் வேல்யூ இருக்கும். அப்படி இல்லைன்னா கரண்ட் டைம் ஸ்டாம்ப் அப்படின்னா வந்துட்டு ஸோ கிரியேட் ஆன டைம் ஸ்டாம்ப் வந்து நமக்கு டிஃபால்ட்டாக இருக்கும். ஸோ வந்து நம்ம நன் அப்படின்னு கொடுத்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஸ்டாண்டர்ட் கொலேஷன் ஸ்டாண்டர்ட்ஸ். ஸோ வந்து நமக்கு என்ன ஸ்டாண்டர்டில் வந்து டேட்டா பேஸ் வேணும் அப்படிங்கிறது. ஸோ வந்து மோஸ்ட்லி நம்ம வந்து டிஃபால்ட்டாக வந்து யூடி இந்த ஏஆர்எம்ஸ் அந்த டேட்டா டைப் மட்டும் நம்ம சூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால தான் வந்து நம்ம இந்த UTF-8 choose பண்ணிக்கிறோம். ஸோ இந்த செஷன் காரணத்தினால மட்டும்தான் வந்து நமக்கு வந்து இந்த டேஷ்போர்டுங்கிற PHP நமக்கு கிடைக்கிது. ஸோ இன்னும் உங்களுக்கு ரொம்ப கிளியர் சொல்லணும் அப்படின்னா இதை ரிமூவ் கொடுத்துட்டு இப்போ ரிஃப்ரெஷ் பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது இண்டெக்ஸ் பேஜுக்கு தான் போய் ஆகணும். ஸோ எதனால் அப்படின்னு பார்த்தா செஷன் வந்து அவுட் ஆகிடுச்சு. திருப்பி வந்து இப்போ நான் தப்பான யூசர்ஸ் அண்ட் பாஸ்வேர்ட்ஸ் கொடுத்தாலும் நமக்கு அந்த பேஜ் ஓப்பன் ஆகுது. 404 அப்படிங்கிற அந்த எரர் மட்டும்தான் நமக்கு அக்கர் ஆகும். ஸோ இப்போ வந்து நம்ம செஷன்ஸ் நம்ம கிரியேட் பண்ணிட்டோம், யூசர் நேம் பாஸ்வேர்ட்ஸ் கிரியேட் பண்ணிட்டோம்.